வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் இடதுசாரி சிந்தனையாளர் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கடந்த சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா அனந்த் அம்பானியின் திருமணம் தொடர்பான செய்திகள் தான் இணையம் முழுவதும். இந்த உடை உடுத்தினார்கள், இப்படி செய்தார்கள், இத்தனை விமானங்களை விட்டார்கள் என்று. நீங்க அதுவும் திருமணம் முடிந்த பிறகு இன்னும் பல செய்திகள், மிகவும் ஆடம்பரமாக இந்த திருமணம் நடைபெற்றிருக்கிறது என்று. ஆஹ் ராகுலின் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ட்ரக்ல பணம் அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னாங்க, திருமணத்திற்கு அழைப்பிதழ் எல்லாம் கொடுத்ததா சொன்னாங்க. ஆனா ராகுல் வரல. முதல் ஆளா நம்ம மோடிஜி போய் அங்க ஆஜராயிட்டாரு. இது போதாதுன்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி எல்லாம் போய் அங்க குத்தாட்டம் போட்டிருக்காங்க. என்னதான் நடக்குது, அவ்வளவு என்ன முக்கியமா இருக்கு இந்த திருமணத்துல அப்படின்ற அளவுக்கு மக்களும் இதை வேடிக்கை பாக்குறாங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும்?
நீங்க உலகத்திலே மிகுந்த ஆடம்பரமா நடந்த திருமணங்கள்ல ஒன்று இந்த திருமணம். இந்த திருமணத்திற்காக இவங்க செலவிட்டது உலகத்தில் இருக்கிற அத்தனை செலிபிரிட்டிஸும் கொண்டு வந்து எழுப்பி எழுப்பி இங்க கொண்டு வந்து சேர்த்தது. ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் வர்றாங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கிற பிரபலங்களா இருக்கிறாங்க அந்த ஆயிரத்தி இருநூறு பேரும். நம்ம பார்க்க முடியாது, சினிமாவில பார்த்தவங்க, டிவியில கிரிக்கெட்ல பார்த்தவங்க, விளையாட்டுல பார்த்தவங்க, பாடகர்களை பார்த்தவங்கன்னு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உலகத்தினுடைய முக்கியமான பிரபலங்களை எல்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதுவும் தனி ஜெட்ல போய் ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க வீட்டுல தனி ஜெட்ல ஏத்திட்டு வந்து இங்க வந்து இறக்கி எல்லா வேலையும் பாக்குறாங்க அப்படின்னு அளவுக்கு. இது எந்த மாதிரியான பிம்பத்தை உருவாக்கும் அப்படின்னா, ஏற்கனவே பல முறை நம்ம விவாதித்த ஒரு பிம்பம் தான். இந்தியாவுல ரெண்டு இந்தியா இருக்கு. ஒன்று மோடி உருவாக்கிய இந்தியா. மோடி உருவாக்கிய இந்தியா பணக்கார இந்தியா. ஏற்கனவே இருக்கிற இந்தியா வழியற்ற, வாழ முடியாத, நடுத்தருவில் நிறுத்தப்பட்டிருக்கிற ஒரு இந்தியா. இந்த வழியற்ற வாழ முடியாத இந்தியா வேலை வாய்ப்பற்றவர்களாக, கல்வி மறுக்கப்பட்டவர்களாக, சமூக நீதி மறுக்கப்பட்டவர்களாக, அதோட வாழ்க்கை சூழல் எதுவுமே இல்லாம தான் வாழ்க்கையே போச்சு அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கிற இந்தியா. அவங்க வந்து இன்னும் வறுமை கோட்டுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் பெரிய வாழ்க்கையில சிக்கலான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுதான் ரியல் இந்தியா. அப்புறம் மோடி இந்தியா எப்படி இருக்கும்னா செல்வ வளத்துல செழிக்கிற இந்தியாவா இருக்கும். ஒரு பக்கம் பாலாறு ஓடும், இன்னொரு பக்கம் தேனாறு, நடுவுல பன்னீராடு, இப்படி எல்லாரும் ஓடுற ஒரு இந்தியானா மோடியுடைய இந்தியா. அது பணக்கார கார்பரேட்டுகளுக்கு இந்தியாவினுடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து பகிர்ந்து கொடுத்த மோடியினுடைய நண்பர்களாக இருக்கிற இந்தியா ஒண்ணு. ஐம்பத்தெட்டு குடும்பங்களுக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளங்களும் சுரண்டி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இந்தியா. அதனுடைய வெளிப்பாடுதான் இது. ஏழை ஏழையாவே சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறான், இங்க பணக்கார ஆடம்பரத்தினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. இதுல கடந்த அஞ்சு நாளா நீங்க பாத்தீங்க, மூணு நாளா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்க வீடு, அதாவது ஜியோ தானே இவங்க வச்சிருக்கிறது, இந்த அம்பானியுடைய இல்லத்துக்கு ஆனா வேர்ல்டு, ஜியோ வேர்ல்டு, அந்த அம்பானியுடைய அந்த ஏரியா முழுசையுமே மூணு நாளைக்கு அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க போக முடியாது, வெளியே வரவும் முடியாது.
ஜியோ கன்வென்ஷன்
அதை ஃபுல்லா பேரிகார்ட் போட்டு தடுத்து நூத்துக்கணக்கான காவலர்கள் அங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க பாதுகாப்புக்காக. ஒட்டுமொத்த அங்க வட இந்தியாவுல, அது குறிப்பாக மகாராஷ்டிராவுடைய காவல்துறை ஃபுல்லா அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்புக்கு. அப்ப சாமானிய மக்கள் வெளியே போக முடியாது, கடைக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இந்த திருமணம் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்னு, அந்த ஏரியாவுல ஐடி பார்க்ஸ் அதிகமா இருக்கு. இந்த ஐடி பார்க் எல்லாமே வீட்டுல உட்காந்து வேலை பாருங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு மாத்தி இந்த நாலு நாள் அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற ஒரு திருமணம். நீங்க போலீஸ்காரங்க ஃபுல்லா அங்கதான் குவிக்கப்பட்டிருக்காங்க. சாமானிய மக்கள் அந்த ஏரியாக்குள்ளே போக முடியாது, அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற பணக்காரங்களும் இந்த பக்கம் அந்த பக்கம் நகர முடியாது. இப்படியான ஒரு சிக்கலான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிற திருமணம். இதுலதான் நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி போய் சென்றிருக்காரு. அதுலயும் மோடிக்கு ஒன்னே கால் வருஷம் ஒன்றரை வருஷமா மணிப்பூர் பக்கம் தலையை வச்சு படுக்க மாட்டாரு. ஆனா அம்பானி வீட்டு அதானி வீட்டுக்கெல்லாம் ஓடி போய் நிப்பாரு. நீங்க சொன்னதுதான், ஆஹ் ராகுலுக்கு எதுவும் பெட்டியில கண்டெய்னர்ல பணம் போயிருச்சா, ராகுல் ஏன் அவங்கள பத்தி பேசவே இல்லை அப்படின்னு கேட்டா அயோக்கியத்தனம் பிடிச்சவங்க தான் இந்த நாட்டினுடைய தலைமையில இருக்கிறவங்க. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, பெட்டி பெட்டியா ராகுலுக்கு பணம் அனுப்புனாருன்னா உனக்கு எதிரியா தானே இருப்பான். ஆனா அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்து ஐக்கியமாயிட்டு வர்றீங்களே, நெத்திசங்கள்லாம் வச்சு வெளுத்து இருக்கிறாங்க. நேத்து மணிப்பூர்னு போட்டு ராகுல் காந்தியோடைய படத்தை போட்டாங்க. அவர் மணிப்பூர்ல இருக்காரு, இவர் மணிப்பூர்ல இருக்காரு. எம்ஓ என்இஒய் மணி, பணம் குவிஞ்சிருக்கிற இடத்துல இருக்கிறாரு. மோடியினுடைய மிக மோசமான ஒரு அரசியலையும் இது காட்டுது. ஒரு பணக்கார வீட்டுல எது நடந்தாலும் வாலாட்டின்னு நான் கிளம்பிடுவேன், ஆனா என்னுடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் திரும்பியே பார்க்க மாட்டேன். இந்த ஒரு திருமணம் ஒட்டுமொத்த அரசையும் ஒரு ஒரு குறிப்பிட்ட புள்ளியில இணைச்சதும், பணக்கார ஆடம்பரவாதிகள் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பணக்காரங்களையும் மொத்தமும் ஒரு இடத்துல கூச்சதும், கலைஞர்கள் விளையாட்டு வீரர்கள் அத்தனை பேரும் வந்து அங்க நின்றுட்டு கையை கட்டிட்டு இருந்ததும் பாக்குறதுக்கே பரிதாபமா இருந்துச்சு. இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இந்த திருமணத்திற்கு ட்ரெஸ் கோடு. ட்ரெஸ் கோடு பொதுவா எது சொல்லுவாங்க, ஆபீஸ்ல வரும்போது இதுல வாங்கன்னுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு இந்த ட்ரெஸ் கோட்ல வாங்க அப்படின்னுவாங்க. கல்யாணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் கோடு எனக்கு முடியலைங்க. வர வர இந்த பணக்காரங்க அல்சாட்டியா இருக்கு பாருங்க. அஹ் நம்மள மாதிரி இப்போ ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்க எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காங்க. எங்க ஊர்ல எல்லாம் சீர் எடுத்துட்டு போக கூடாதுங்க தெருவுல. எங்க அம்மா ஊர்ல ம மதுரையில ஒரு சின்ன கிராமம், அங்க சீரை தெருவுல எடுத்துட்டு போக கூடாது, பையில வச்சுட்டு போய் வீட்டுல வை, தெருவுல எடுத்துட்டு போக கூடாது. ஏன்? அங்க இருக்கிற ஏழை எளிய மக்கள் அதை பார்த்துட்டு கவலைப்படக்கூடாதுல்ல, நம்ம பிள்ளைக்கு இப்படி செய்ய முடியலையே, நம்ம பிள்ளைக்கு இப்படி செய்யலையே அப்படின்ற கவலை வந்துடக்கூடாது. இது ஒரு அழுத்தமா மாறிடக்கூடாது.
உங்க வீட்டுல மட்டும் செய்யல பாரு, அவங்க வீட்டுல இவ்வளவு செஞ்சிருக்காங்க பாருன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து நம்ம வீட்டுல அடி அடித்தடி சண்டை வந்துடக்கூடாது, அதுக்காகவும் தடுக்கிறாங்க. ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிறவங்க அந்த மக்களினுடைய மனநலத்தையும் சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை பாக்குறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மொத்த கும்பலும் அங்க குத்தாட்டம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ரஜினி எல்லாம் கால் நடக்க முடியவில்லை, கை நடக்க முடியவில்லை, என்னை மருத்துவர்கள் ஓய்வில் இருக்க சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னவரு அங்க குத்தாட்டம் போட்டாரு. எனக்கு அதுல பிரச்சனை இல்லை, சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நம்ம என்ன அதுக்கெல்லாம் எதிரிங்களா? யாருடைய சந்தோஷத்துக்கு நம்ம எதிரிங்க கிடையாது. ஆனா பணம் பணத்தோடு சேரும் என்பதைத்தான் இந்த திருமணம் காட்டியது. பணமும் பகட்டும் பணத்தோடு சேர்ந்து இருந்தது அப்படின்றத இந்த திருமணம் காட்டுது.
சரி, அதாவது பணம் பணத்தோடு சேரும் அப்படிங்கிறத தாண்டிங்க அம்பானி கிட்ட இருக்கிற பணம் எல்லாம் இவங்க கிட்ட கிடையாது. ஏதோ கூப்பிட்டால் கண்டிப்பாக போயே ஆக வேண்டும் என்பது போல பதறி அடிச்சிட்டு எல்லாம் குடும்பத்தோட போயிருக்கிறாங்க.
ஒரு நிர்பந்தம்
நீங்க பார்க்கணும், அதை வந்து குறிப்பிட்டு பார்க்க வேண்டி இருக்கிறது. எல்லாருமே பாத்தீங்கன்னா குடும்பத்தோட போய் இறங்கி இருக்கிறாங்க. இவங்க வசதிகள் செய்து கொடுத்தார்கள் என்பது வந்து வேற. எதற்கு அப்படி ஒரு திருமணத்துல நானும் பங்கேற்கிறேன்னு இன்னும் பாத்தீங்கன்னா விதவிதமா எல்லாம் அவங்க அவங்க குடும்பத்தோட போட்டோ போட்டு நம்ம நயன்தாரால இருந்து எல்லாருமே இங்க கிட்டத்தட்ட தோனி, இந்த போகாதவர்கள் யார் அப்படிங்கறதான் நம்ம இங்க பார்க்க வேண்டி இருக்குது. அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? குறிப்பா ராகுல் காந்தி, விராட் கோலி பேரெல்லாம் வந்து இணையங்கள்ல வந்து வைரலா உலா வந்துட்டு இருக்கு. அது பற்றி உங்களுடைய பார்வை?
இல்ல. இந்த போகணும்ன்ற கட்டாயம் எங்க இருந்து வருது அப்படின்னா, இவருடைய செல்வாக்கு இந்த ஊருக்குள்ள அவங்க எதெல்லாம் அதிகாரம் செலுத்தக்கூடிய இடங்களாக இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதானி அம்பானி நினைச்சா உங்க வீட்டு சோத்து வரைக்கும் கை வைக்க முடியும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆட்கள். நீங்க நெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கதான், நீங்க போன் எடுத்துக்கிட்டா அவங்கதான், நீங்க வந்து மின்சாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கதான், நீங்க நிலக்கரி எடுத்துக்கிட்டாலும் அவங்கதான். நாற்பத்தி ஓரு வகையான விவசாய நிறுவனங்களை மட்டுமே இந்த கும்பல் வச்சிருக்காங்க. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அவங்க கை வைக்காத இடமே இல்ல. அவங்க பவர்ஃபுல். மோடி இயக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஆளுகளை கூப்பிட்டா வராம இருப்பாங்களா? அதனால ஓடி நிக்க வேண்டிய ஒரு நெருக்கடியும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அந்த நெருக்கடி தான் அவங்கள போய் அப்படியே உட்கார வச்சிருக்குன்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நீ எனக்கு என்ன நெருக்கடி கொடுத்தா எனக்கு என்ன ஆக போகுது, இவங்ககிட்ட வந்து நம்ம இன்னொன்னு ராகுல் காந்தி தொடர்ந்து எதிர்க்கக்கூடியவர். நீங்க அதானி அம்பானிகளுக்கு மட்டும் இந்த நாட்டினுடைய செல்வ வளங்களை பிரிச்சு கொடுத்துருக்கீங்க, அதானிக்கு அம்பானிக்கு என்ன அப்படின்னு போட்டோ வச்சு பாராளுமன்றத்துல நொறுக்குனவர்ல முதன்மையானவர் அம்பானி, அத நம்ம ராகுல் காந்தி. சோ அவருக்கு பத்திரிகை கொடுத்திருந்தாலும் நாகரிகம் கருதி அவங்க கொடுத்திருந்திருக்கா, நாகரிகம் கருதி கும்பிடு ஓட்டு இவர் வாங்கியிருக்கலாம், அதோட நிப்பாட்டிட்டாரு. ஆனா அவர் எங்க இருக்கிறாருன்னா அவரு மணிப்பூர்ல இருக்காரு. மணிப்பூர்ல போய் விசிட் பண்றாரு, தொழிலாளர்களை போய் சந்திக்கிறாரு, நேத்து மாணவர்களை சந்திச்சிருக்கிறாரு. தினந்தோறும் யாராவது ஒரு எளிய மக்களை சந்திச்சு அவங்க பிரச்சனைகளை பேசி அதை தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு அவரு. இந்த பக்கம் விராட் கோலி அவர் ஏற்கனவே வந்து விராட் கோலி கும்பிடு ஓட்டு பிஜேபி காரங்களுக்கு ஏ இவ்வளவு இவ்வளவு என்னைய என்னையெல்லாம் கூப்பிடாத நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவர் தான். அந்த விராட் கோலி இவங்க கூப்பிட்டதுக்கெல்லாம் நான் அடங்கல, நான் போகல அப்படின்னு கமுக்கமா இருந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய பிரபலங்களை. ஆக யாருமே போகல. ஆனா நம்ம ஓபிஎஸ் போயிருக்கிறாரு. ஓபிஎஸ் போய் அம்பானியோடைய படத்தை வரைஞ்சு அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறாரு. அப்ப நீங்க ஒண்ணு பண்ணணும், அடிமையாக இருக்கிற மனநிலையில இருக்கிறவங்க இங்க போகலன்னா தப்பா போயிருமோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்க, இல்ல அவங்களால ஏதாவது தேவை வேண்டும், அவங்க என்னைக்காவது உதவணும், அவங்களால நமக்கு ஒரு உதவி கிடைக்க கூடும் அப்படின்ற தேவை கருதி இருக்கிறவங்களோ அங்க போய் நிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணும் வேணாங்க, நீங்க எனக்கு பயன்படவே மாட்டீங்க, ஜியோவை தூக்கி போட்டுட்டு நம்ம வேற ஒரு நெட்வொர்க் போயிட முடியும்.
சொல்லுங்க. ம்
அப்படியான ஒரு மனநிலையில இருக்கிறவங்க மட்டும்தான் இங்க போகலன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எனக்கு உங்களை யாருன்னு நல்லா தெரியும், நீங்க உங்க அளவுல நின்னுக்கங்க அப்படின்னு பொலிட்டிக்கலா இந்த பெரிய பஞ்சாயத்துக்குள்ள தலைவிடாம இருக்கிற ரெண்டு மூணு ஆட்களை மாத்திரம் நம்ம சந்தோஷமா பாக்குறோம். பணக்காரவங்களால எதை வேணாலும் செய்ய முடியும்னா அதுக்கும் வளர்ந்து கொடுக்காத நாலு பேர் இருப்பாங்கன்றது நமக்கு சந்தோஷம் தான் பாக்குறதுக்கு. அதுல எனக்கு ராகுல் காந்தியை பத்தி நேற்று பயங்கரமா எழுந்தது கூடுதல் சந்தோஷமா இருந்தது. இது இந்த கல்யாணத்துல மட்டும் நீங்க ஐயாயிரத்தி பதினஞ்சு கோடி செலவழிச்சிருக்காங்க, ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி செலவழிச்சிருக்கிறாங்க. எங்கங்க இருந்து பணம் வருது? அதுல என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க நீங்க எல்லாம் செலவழிக்கிறத விட செலவழிச்சிட்டாரு, எது நாங்க செலவழிக்க, அம்மா நீங்க சம்பாதிக்கிறதுல பெரும்பகுதியை கல்யாணத்துக்கு செலவழிக்கிறீங்க சாதாரண இந்திய குடும்பங்கள். ஆனா அவர் சம்பாதிச்சதுல ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் செலவழிச்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு அப்படின்றானுங்க. வலி வந்துருச்சு, என்னையா கால்குலேஷன் போடுறீங்க அப்படின்னு. ஆக அதிகாரத்திற்கு அஞ்சாதவர்கள் கல்யாணத்துக்கு போகல, தேவைப்படும் என்று நினைக்காதவர்கள் கல்யாணத்துக்கு போகல. ஏங்க நான் என் வேலையை பாக்குறேன், நீங்க உங்க பணக்கார நண்பர்களோட சந்தோஷமா இருங்க அப்படின்றவங்க போகல. இவங்களால தயவு தாட்சணை தேவைப்படும்ன்றவங்க பூரா உள்ள போய் ஜாலரா அடிச்சிட்டு இருந்தாங்க. அதான் நம்ம பார்க்க வேண்டியது.
சரி, நீங்க இன்னொரு விஷயத்தை கவனிச்சீங்களா? இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு மிகப்பெரிய உலக அளவில் பார்த்தாலுமே இது மிகப்பெரிய அளவில் செலவு செய்து செய்யப்பட்ட திருமணம்னு. இதே அம்பானி குடும்பத்துல ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் நடந்தது. அப்ப இவ்வளவு ஆடம்பரமா நடத்தல. இப்ப சில வருடங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா மிட்டல் குடும்பத்தோட திருமணம் வந்து பிரான்ஸ்ல அரண்மனையில வச்சு அவங்க நடத்தினாங்க. அதற்கு மிகப்பெரிய அளவுல செலவு செய்தாங்க. இவங்க இந்தியாவுல திருமணம் செய்யுங்கள்னு எப்ப மோடி சொன்னாரோ அதை இவங்க எப்படி கேட்டுக்கிட்டாங்களோ தெரியல. அம்பானி குடும்பம் ரொம்ப பணத்தை வாரி இறைச்சு பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் உலக அளவில் மிக அதிகமாக செலவு செய்யப்பட்ட திருமணமாக இருக்கலாம் அப்படின்லாம் பேசுறாங்க. நீங்க இந்த ஒரு திருமணத்தை இவ்வளவு செலவு செய்ய காரணம் என்ன? அதாவது இனிமேல் மோடி ராஜ்யம் தான், யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள்னு. பொதுவாவே இந்த திருமணங்கள்ல நிறைய சீர் செய்யறது இதெல்லாம் பார்த்தா ரெய்டு வரும்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் விவிஐபிஸ் பிரதமரே போய் எல்லாம் வாழ்த்திட்டு தான் வராங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க.
நீங்க ரைடெல்லாம் வந்து எப்போதும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அதானி அம்பானி ஏரியாவுக்கு அட்ரஸே தெரியாது. நீங்க இவங்க ஐடியா இருக்கட்டும், இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், அல்லது புலனாய்வு அமைப்புகளா இருக்கட்டும், எதுக்குமே அவங்க அவங்க வீட்டு பக்கம் போறதுக்கு வழியே தெரியாது. நீங்க அதானி குரூப் மொத்தமா ஷெல் கம்பெனில வச்சு இத்தனை லட்சம் கோடி ரூபாய கொள்ளையடிச்சான்னு சொன்னாங்கல்ல, எந்த ஆளுங்க போய் விசாரணை பண்ணாங்க? புலனாய்வு அமைப்புகள் போச்சா? சிபிஐ போச்சா? அல்லது இடி போச்சா? எதுவுமே போகலையேங்க. அது விசாரணையே நடத்தப்படாம ஒரு ஓரமா ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை போட்டு வச்சுட்டாங்களே. அப்ப மோடி பதவியில் இருக்கும் வரை அதானி அம்பானிகளுக்கு பேர் அரணாக நிற்பவர் மோடி. அதனால அவங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம். ஏன்னா இங்க கர்நாடகத்துல ஒரு ஒரு திருமணம் நடந்துச்சு, ரெட்டி சகோதரனுடைய வீட்டுல திருமணம். அந்த திருமணம் முடிஞ்சோடனே அவங்க வீட்டுக்கு ரைடு போனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஆனா இங்க அப்படி போகவே போக மாட்டாங்க. ஏன்னா நீங்க ஜாம் நகர்னு நினைக்கிறேன், குஜராத்துடைய ஜாம் நகர் ஒரு சின்ன ஏரியா, அதை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி, நாம மதுரையில இருக்கிற ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி, என்னங்க
பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது மிலிட்டரி ஏர்போர்ட், அது சும்மா உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
அதான் அதான் அத ஒரு பதினைந்து நாட்கள் பன்னெண்டு நாட்களுக்கு மேல அதை வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தி எல்லா வேலையும் பாக்குறாங்க. ஆனா உள்ளூருக்குள்ள நம்ம வணிகம் தொடர்பாக எல்லோரும் பயன்பாட்டு தொடர்பாக நீங்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துங்கன்னு பல பத்து ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்க காவலே விழல. அப்ப தெளிவா இருக்கிறாங்க. பணக்காரனுடைய திருமணத்திற்கான சகலத்தையும் சகல பாதைகளையும் திறந்து வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த கவலை, இவங்க இது பண்ணிடுவாங்களா இல்ல. இன்னும் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கின்னஸ்ல பதிவு செய்யப்பட்ட திருமணங்களே இவங்களுக்கு பின்னாடி நிக்குது. நீங்க உலகத்திலே ஆடம்பரமா நடந்த திருமணங்கள் என்று அதிகாரப்பூர்வமாக கின்னஸ் ரெக்கார்டுல பதியப்பட்ட திருமணங்கள் தான் சார்லஸ் திருமணம் எல்லாம் இல்லையா? அவரெல்லாம் பெரிய ராஜா, இன்னும் சொல்ல போனா உலகத்தே ஆண்ட ஒரு குரூப்ல இருந்தவர் இல்லையா? அவர் வீட்டு திருமணமே மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுன்னா, முத இடத்துக்கு அம்பானி திருமணம் வந்துருச்சுன்னா எத்தனை ஆயிரம் கோடி கட்டி கொடுத்திருப்பாங்க. இந்திய நாட்டினுடைய வளங்களை எவ்வளவு சுரண்டி இருக்கும் அந்த குரூப். அதுதான் இங்க பார்க்க வேண்டியது. அரிசி பருப்பு வரையும் கடையில வச்சு விக்கிறாங்க. இங்க சாதாரண பெட்டிக்கடை நடத்துறவங்க ஒரு சும்மா நாலு முட்டாய் வச்சுட்டு இருக்கவங்களாம் ஜிஎஸ்டி போட்டு உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கான். ஒத்த ரூபா அவங்க பாக்கெட்ல எடுத்து போக விடாம ஆக்குறாங்க. ஆனா இந்த பெருமுதலாளிகளுக்கு முப்பது பர்சன்டேஜ்ல முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்ல இருந்து இருபதா மாத்தி இருக்கிறான். இப்ப நீங்க இதை யோசிச்சு பாருங்களேன், வரியும் இல்ல, வாங்கின கடனை தள்ளுபடி பண்ணிடுவாரு, அப்புறம் என்ன செலவழிக்கிறதுக்கு ஜம்முன்னு செலவழிப்போன்னு ஐயா செலவழிச்சிட்டு இருக்காரு. ஆனால் சாமானிய மக்களினுடைய தொழில்களை அழிச்சாங்க இந்த இந்த குரூப். சாமானிய மக்களினுடைய அத்தனை தொழிலும் போச்சு, பெட்டி கடையில போச்சு. இப்ப பூரா நம்ம வந்து ஆன்லைன் வியாபாரம் வியாபாரம் அப்படின்னா மொத்தமா ஒரு இடத்துல போறோம், அவங்க ஒரு பெரிய கடை வச்சிருக்காங்க, அதுல துணி எடுக்கிறோம், இந்த பக்கம் அரிசி பருப்பு வாங்குறோம், இந்த பக்கம் எல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க, எல்லா தொழிலையும் முடிச்சுட்டாங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய உழைக்கிற வர்க்கத்தினுடைய சின்ன சின்ன கடைகளையும் பொருளாதாரத்தை பரந்துபட்டதாக மாற்றக்கூடிய இந்த கடைகளை எல்லாம் அடிச்சு மூடி, சிறு குறு நிறுவனங்களை எல்லாம் அடிச்சு மூடி, பெரிய நிறுவனங்கள் மட்டுமே வாழ முடியுன்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அரசினுடைய உதவியும் இருக்கு.
அதனாலதான் சார்லஸ் டயானா கல்யாணத்தை முன்னாத தள்ளி விட்டு முதல் இடத்துல ஐயாயிரத்தி சில்லற கோடி ரூபாயை செலவழிச்சு நடத்துறாங்க. இதுக்கு பின்னாடி உழைக்கிற மக்களினுடைய ரத்தமும் வியர்வையும் இருக்கு அப்படின்றத தவிர வேற எதுவுமே கிடையாது.
சரி, நீங்க இந்த ஐயாயிரம் கோடி அப்படின்றது சுமாராக ஒரு கணக்கு தான். உண்மையான கணக்கு என்ன அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் எல்லாம் வந்திருந்த விருந்தினர்களுக்கு கொடுத்ததா ஏதோ இரண்டு கோடி மதிப்புள்ள வாட்ச் அப்படின்லாம் இணையத்துல பார்க்க முடியுது. நம்ம கண்ணால பார்த்தது கொஞ்சம், கண்ணால பார்க்காதது இன்னும் நிறைய இருக்கும் போல இருக்கு.
இல்ல இல்ல அதான் தோழர், இது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ஆடம்பரமா ஒரு ஒரு தீம் வச்சு ஏற்கனவே வேலை பார்த்திருக்கிறாங்க.
ஆடம்பரமான சொகுசு கப்பல்ல டூர் போனதாலாம் சொல்றாங்க.
தீம் வச்சு அதுல டான்ஸ் ஆடினவங்க, அதுல பாட்டு பாடினவங்க, உலகளவுல இருக்கிற கலைஞர்களுக்கு தனியா எண்பத்தஞ்சு கோடி நூறு கோடி இப்படி கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப வந்தவங்களுக்கு கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதுல ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஆஹ் தங்க முலாம் பூசப்பட்ட ரோஸ் கலர் வண்ணம் அடிக்கப்பட்ட வாட்ச். ஒரு ஒருத்தருக்கு ஆண்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் வாட்ச். அதுல போன பெண்களுக்கு விஐபிக்கு வைர நெக்லஸ். முடியலங்க. செய்தியா வாசிக்கும் போதே ஒரு நாட்டினுடைய வளத்தை ஒரு கூட்டம் கொள்ளையடிப்பது கண்ணுக்கு முன்னாடி வருதுங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் படிக்க முடியாம இங்க வந்து குற்ற செயலை செஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு கூட்டமே வந்து குற்ற பின்னணியில வாழ்ந்துட்டு இருக்குங்க. அதுக்கு பின்னாடி கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, உளவியலா அவங்களுக்கு பொருளாதாரமும் வேலை வாய்ப்பும் எல்லாம் மறுக்கப்பட்டு ஒரு சமூக தெருவுல நிக்குது. அள்ளி கொட்டி தின்றுட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அதுவும் இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் நீங்க இன்னும் நமக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் வெளியே வரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு கிஃப்ட், வைர நெக்லஸ் இது, அப்புறம் கொஞ்சம் திருமணத்துக்கான செலவெல்லாம் செலவழிச்சிருக்கிறாங்க. சாதாரண எளிய மக்கள் திருமணத்துக்காக ஒரு இதெல்லாம் செலவழிச்சதா சொல்லப்படுது.
சரி,
இன்னும் ரெண்டு நாள் ஆகும் என்ன வருது அப்படின்னு பாக்க.
இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பொதுவா நம்ம சொல்லுவோம்ல, எவ்வளவுதான் ஆட்டம் போடுவீங்க போடுங்க அப்படிங்கிற மாதிரி, இதற்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கிறது. மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் அந்த அடித்தட்டு மக்கள் வரை போய் சேரவில்லை என்றாலும் கூட இணையத்துல வந்து எப்பவுமே பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இந்த செய்தி வந்து சென்று சேர்ந்து விட்டது. நம்ம அப்படியே வந்து வரலாற்றை வந்து திருப்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜார் மன்னர்களின் அரண்மனைக்குள் எப்படி வந்து ஒரு புரட்சி வெடித்தது, மக்கள் எப்படி வந்து எல்லாம் உடைத்து கொண்டு உள்ளே போனார்கள், எப்படி அந்த சாம்ராஜ்யமே அழிந்தது, இது போல இன்னும் வரலாற்றை நிறைய நம்ம வந்து சுட்டி காட்ட முடியும். அதை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறதோ அப்படின்னு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? மிக பெரும் பணக்காரர்களின் ஆட்டம் என்பது வந்து உச்சத்துல இருக்கு இப்போ. இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். இது அதை விட நான் குறிப்பிட்டு கேட்டேன் இல்லையா, இது வரைக்கும் உங்க வீட்டுல ரெண்டு திருமணம் நடந்தா கூட இதை இன்னுமே ஆடம்பரமா நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க போக போக இதெல்லாம்?
இல்ல, மக்களுடைய வாழ்வாதாரம், மக்கள் என்ன எடுக்கிறாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அக்கறையே கிடையாது. அது தேவையும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு அரசினுடைய பக்கபலம் இருக்கு, அரசு நாங்க நினைக்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் உருவாக்கி இருக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட.
எப்படி முதலீட்டாளர்கள் மாநாட்டுல முதன் முதலாக பிரைம் மினிஸ்டர் மோடியினுடைய பெயரை அதானியும் அம்பானி தான் முன்மொழிகிறாங்க குஜராத்ல நடந்த மாநாட்டுல. அதுக்கு பிறகுதான் அவர் பிரைம் மினிஸ்டர் நிக்கணும்ன்ற ஐடியாவே வருது. அதுக்கு பிறகுதான் அவர் எல்லாம் அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறாரு. சோ முன்மொழிஞ்சு ஒரு பிரைம் மினிஸ்டரை உருவாக்கி இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. இந்த நாட்டை கொள்ளையடிச்சாச்சு, வளங்களை சுருட்டியாச்சு, கடற்கரைகளை எல்லாம் எடுத்தாச்சு, சுரங்கங்களை எல்லாம் கைப்பற்றியாச்சு. இனி ஒண்ணுன்னா நம்ம வீடுதான் தனித்தனியா இருக்கு, அவ்வளவுதான். அதுக்குள்ளதான் இன்னும் நுழையல. அது வேலை எல்லா வேலையும் பார்த்தாங்க. அது கூட நெட்டு வழியா வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்களுக்கு ஆடம்பரம் மட்டும் கிடையாதுங்க. நான் என்ன செஞ்சாலும் என்னை சட்டத்தின்படி கேட்பதற்கு ஆள் இல்லை. நான் ஊழல் பண்ணுவேன், வெளிநாட்டு பத்திரிகை எல்லாம் எழுதும், ஆனா இங்க எனக்கு விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா நான் மோடியினுடைய நண்பன். நான் கொள்ளையடிப்பேன், நான் சாமானிய மக்களுடைய வீட்டு வரைக்கும் போய் கொள்ளையடிப்பேன், ஆனா என்ன கேட்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய பொருளாதார பின்னடை ஒரு சமூகம் நடக்குதே, ஒரு கை மட்டும் வளர்ந்துகிட்டே போகுதே, அதுக்கு பேரு வீக்கம். சமச்சீரான வளர்ச்சி தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு நம்ம தான் ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த குரூப் என் நண்பர்கள் வளர்ந்தாங்கன்னா நான் வளர்ந்த மாதிரி. அதனாலதான் நான் போய் இலங்கை வரைக்கும் போய் என் நண்பர்களுக்கு மின்சாரத்துறையை குடுன்னு நான் போய் அழுத்தம் கொடுக்க முடியும். இந்த செட்டப் இருக்குல்ல, இது அவர்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்திருக்கு. இந்த பணக்காரர்களுக்கு ஒரு தெம்பை கொடுத்திருக்கு. நான் என்ன பண்ணாலும் என் பக்கத்துல கேள்வி கேட்க மாட்டாங்க, என் பக்கத்துல ஐடி வராது, இடி வராது, எதுவும் வராது, புலனாய்வு அமைப்புகள் என் பக்கமே திரும்பி பார்க்காது. ஏன்னா நான் மோடியினுடைய நண்பன், மோடியை உருவாக்குனதே நான் தான் அப்படின்ற அந்த திமிரு தான் இவ்வளவு பெரிய ஆடம்பரத்துக்கு பின்னாடி இருக்கிற உளவியல். சோ மக்கள் புரட்சி பண்ணுவாங்களா அப்படின்னா மக்கள் பல்வேறு விதமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. இப்ப நாம என்ன பண்றோம், ஆன்லைன் ஆர்டர் கொடுத்துட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்கோம். அதுல நாற்பத்தோரு சதவீதம் இந்திய குடும்பங்களுடைய வருமானம் கூடுதலாக பணக்காரங்களுக்கு போயிட்டு இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணணும், நம்ம ஊர்ல இருக்கிற அண்ணாச்சி கடை, நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கடைகள்ல போய் பொருள்களை வாங்குறதும் அது ஒரு வேலைன்னு நினைக்காம இருக்கிறதும், இங்க இருக்கிற லோக்கல் இருக்கிற கடைகளை காப்பாற்றுகிற வேலையும் சேர்த்து பார்க்கும் போதுதான் இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியும். இப்ப நாமளும் நம்மளுடைய பொருளாதாரத்தை காப்பாத்திக்கிட்டு பக்கத்துல இருக்கிற நிறுவனங்களை காப்பாத்திட்டு ஓட வேண்டியிருக்கு. இல்லைன்னா இந்த கும்பல் எல்லாத்தையும் நம்மளை முடிச்சிடும். நீங்க இவ்வளவு காசு செலவழிச்சாங்களே, ஜியோ தடக்குன்னு ஏத்திட்டாங்களே தங்களுடைய ரேட் எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் ஏத்தி இருக்கிறாங்க. இப்ப நமக்கு போன் பழக்கப்பட்டு போச்சு, நம்ம போன் இல்லாம இருக்க முடியாது. தகவல் தொடர்புல அத்தியாவசியமா இருக்கு போனு. அதனால போன்ல நம்ம பயன்படுத்தி தான் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபா வரைக்குமாவே ஒரு ஆள் பயன்படுத்துவாங்க, குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன். கூடுதலாக எழுநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பயன்படுத்துறவங்க, மந்த்லியா செலவழிக்கிறவங்க உண்டு. நானே ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் எழுநூறு எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு போடுறேன் ஒரு மாசத்துக்கு.
அப்ப நம்ம வெளியே போகும்போது படிக்கணும், நோட்ஸ் அனுப்பணும், ஆஹ் நிறைய மெயில் அனுப்பணும், இதெல்லாம் நமக்கு வேலை இருக்கு. அதனால நம்ம போடுறோம். இப்படி நமக்கு ஒரு பழக்கத்துக்குள்ள வந்த பிறகு வேற வழி இல்ல, இப்படித்தான் காசு. நீ டூ ஜி வாங்கினாலும் த்ரீ ஜி வாங்கினாலும் ஃபோர் ஜி வாங்கினாலும் இவ்வளவுதான் காசு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. அதுல நிறைய பேர் சொல்றாங்க ஃபைவ் ஜிக்கு தானே கேக்குறாங்க கொடுங்கன்னு. எல்லா ஜிக்கும் அதே ரேட்டு தான், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின் போது நம்ம சம்பளத்துல ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டுல நாலு பேருக்கு இருநூறு இருநூறு ரூபாய் கூடுச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் போயிடும். ஒரு அத்தியாவசியமா சின்ன குடும்பங்கள்ல கூட ஒரு ஆயிரம் ரூபாய் செலவுன்றது பெரிய அளவுல ஒரு இம்பாக்ட், பின் விளைவுகளை உருவாக்கும். அப்ப இவ்வளவையும் கொள்ளையடிக்கிறீங்க, சாமானிய மக்கள் பையில இருக்கிற காசையும் எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் ஆடம்பரமா கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு கல்யாணம் பண்றோன்ற பேர்ல ஓவரா மோடி கூட இருக்கிற திமிரை காட்டிக்கிட்டு இந்த குரூப் இருக்கிறாங்க. கல்யாணம் யார் வேணாலும் சந்தோஷமா முடிக்கட்டும், சந்தோஷமா இருங்க. ஆனால் உங்கள் ஆடம்பரம் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய வரிப்பணம், வியர்வை, ரத்தம் என்பதை அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். அதனால புரட்சி வெடிக்குமான்னு தெரியாது, ஆனா மக்கள் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும். அதுல ஒண்ணு, இவர்களுடைய கைத்தடியாக இருக்கிற மோடி அகற்றப்படுவார்.
நிச்சயமா. அதாவது இன்றைக்கு அவர்கள் நடத்திய ஆடம்பர திருமணத்திற்கு மாதா மாதம் மக்கள் வந்து மொய் எழுத வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம பார்க்கலாம், மக்களுக்கு ஏதாவது ஒரு கட்டத்துல விழிப்புணர்வு வந்துதானே ஆகணும். இந்த நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.